PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 1983இல் நடிகர் திலகம் ரஜினிகாந்த், கமலஹாசன், டி ராஜேந்திரன், மோகன் என்ற பல திரைப்படங்கள் வெளியானது. அந்த தீபாவளி சமயத்தில் ஒரு பொற்காலமாக அமைந்தது. நிறைய வெற்றி படங்கள் வந்தது. அந்த வெற்றி திரைப்படங்கள் எந்த திரைப்படங்கள், முதலிடத்தில் எந்த திரைப்படம் என்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாருங்கள். 4 பேருக்கு நன்றி என்ற திரைப்படம் MR Rajamani அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ML மோகன், விசு, பூர்ணிமா, ஜெயராமன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். 4 பேருக்கு நன்றி என்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். சூப்பரான ஒரு குடும்ப திரைப்படம் தாங்க. ஓரளவு திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பர் டூப்பர் ஹிட்லாம் கொடுத்துருக்காரு. வெள்ளி விழா நிறைய கொடுத்து கொண்டிருக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பாடலும் படமும் சூப்பராக அமைஞ்சிருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சராசரியாக இந்த திரைப்படம் போகலை. அந்த தீபாவளி சமயத்தில் பார்த்தீங்கன்னா மோகன் அவர்களுக்கு ரெண்டு திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும், பாடல்லாம் அருமையாக இருக்கும்னு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்த சமயத்தில் இந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. சராசரியாக அந்த அளவுக்கு ஒன்றும் போகலை. திரையரங்கிலும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கல. படம் வசூலான கொடுத்துருச்சு. அந்த திரைப்படத்தோட முதலை மீட்டெடுத்துருச்சு. 4 பேருக்கு நன்றி என்ற கதாபாத்திரத்தில் மோகனும் சரி பூர்ணிமாவும் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை நிறைய காம்போல நிறைய இதில் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்லாயிருக்கும். ஒரு அளவு ஆவரேஜாக அமைந்த ஒரு சிறந்த திரைப்படம் தான் நம்ம சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் என்னடா பாடலும் படமும் நல்லா இருக்கும், படம் ஓடலேன்னு நம்ம சொல்லும் போது அந்த திரைப்படத்தை வெற்றின்னு சொல்ல முடியாது. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. 4 பேருக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்து 2 திரைப்படம் மோகனுக்கு ரிலீஸ் ஆனு சொன்னேன். அதில் இந்த திரைப்படம் தான் மனைவி சொல்லே மந்திரம் என்ற திரைப்படம் ராமநாராயணன் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் மோகன், நளினி, பாண்டியன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. மோகன் நளினியோட பாடலும் சரி படமும் நல்ல ஒரு திரைப்படம். பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மண்வாசனைக்கு அடுத்து இந்த திரைப்படத்தில் நடித்து நல்ல ஒரு சூப்பர் திரைப்படம் தான் சொல்ல முடியும். இந்த திரைப்படத்தில் பாடலும் சரி படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இந்த திரைப்படமும் தேட்டரில் ஒரு 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் 100 நாள் போயிருக்கும்னு தான் என்னோட கருத்து. ஆனால் இந்த திரைப்படம் சராசரியாக போகலை, ஒரு தோல்வினே நிறைய பேர் சொல்கிறாங்க. தோல்வியில் படத்தோட கதைகளமும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். ஒரு குதூகலமான ஒரு திரைப்படம். நளினி, மோகன், பாண்டியன் அவருக்கும் ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு இது இருக்கும். படத்தில் சில சில சண்டைகள்லாம் வரும். ஒரு குடும்ப ஒரு திரைப்படமாக இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மனைவி மந்திரம் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஓரளவு ஆவரேஜான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம் தான் சொல்ல முடியும். அந்த சமயத்தில் நிறைய திரைப்படங்களை கொடுத்துருக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு அந்த தீபாவளி சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு திரைப்படம் தேட்டரில் வந்தபோது ஒரு திரைப்படம் வந்திருந்தாலே சூப்பராக போயிருக்கும். பொதுவாக பாடல் நல்லாவே அமைஞ்சிருந்தாலே மோகன் அவர் திரைப்படங்கள் பொறுத்த ஹிட் ஆயிரும். படத்தோட கதைகள் எப்படி இருந்தாலும் படத்தோட பாடல் சூப்பராக அமைஞ்சு ஹிட்டு கொடுத்த நடிகர்களே மோகன் அவர்கள் திரைப்படங்களில் நிறைய திரைப்படங்கள். இந்த திரைப்படமும் ஓரளவு ஆவரேஜ் தான். அதில் தொடர்ந்து அடுத்த திரைப்படமாக வெள்ளை ரோஜா என்ற திரைப்படம் ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்தது. நடிகர் திலகம், இளைய திலகம் பிரபு, போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. அம்பிகா இந்த திரைப்படத்தில் சூப்பரான போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் அவர்கள் இரட்டை கதாபாத்திரம் போலவே நடிச்சிருப்பாரு. ஃபாதர் வேஷம் போட்டாலும் கரெக்டாக இருக்கும், போலீஸ் வேஷம் போட்டாலும் கரெக்டாக இருக்கும், அந்த சாமியார் வேஷம் போட்டாலும் கரெக்டாக இருக்கும், அதோட கடவுளோடு வேடம் போட்டாலும் நடிகர் திலகத்துக்கு அருமையாக அமைஞ்சிருக்கும். அதுதான் அந்த திரைப்படத்தில் உள்ள ஒரு கதாபாத்திரம் சூப்பர். பொதுவாக இளையதிலகம் பிரபு அவர்களை கண்டுபிடிக்கணும், அந்த பாஸ்டரை யார் கொன்னாரு அப்படின்னு ஒரு லென்த்தாக போயிட்டு இருக்கும் படத்தில். பாடலும் ஒரு நல்ல அளவுக்கு அமைஞ்சிருக்கும். கிளைமேக்ஸில் சண்டை காட்சிகளும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். நடிகர் திலகம் அவர்களை பொறுத்த வரைக்கும் போலீஸ் கதாபாத்திரத்தில் அந்த ட்ரெஸ்ஸு உடை என்பது ஒரு பெரிய போஸ்டிங் கதாபாத்திரத்தில் கரெக்டான செட் ஆகக்கூடிய ஒரே ஆள் நடிகர் திலகம் அவர் தான். இந்த திரைப்படத்தில் ஃபாதர் வேஷம் சூப்பராக அமைஞ்சிருங்க. நடிகர் திலகோட ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும், ஃபாதர் வேஷம் சூப்பராக அமைஞ்சிருக்கும் வெள்ளை ரோஜா திரைப்படத்தில். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி 100 நாள் தேட்டரில் ஓடி ஒரு சூப்பர் திரைப்படம் தான் நம்ம சொல்ல முடியுங்க. அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் வசூல் ரீதியாகவும் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக 100 நாள் ஓடி ஒரு வெற்றியை நிலைநாட்டிய ஒரு சிறந்த திரைப்படம். அதனைத் தொடர்ந்து அடுத்த திரைப்படமாக தங்கைக்கொரு கீதம் என்ற திரைப்படம் டி ராஜேந்திரன் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சிவகுமார், டி ராஜேந்திரன், நளினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சிவகுமார், கவுண்டமணி, சத்யராஜ் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சத்யராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் வில்லனாக நடிச்சிருப்பாரு. தங்கைக்கு ஒரு கீதம் என்ற திரைப்படம் சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படங்க. இந்த திரைப்படம் 100 நாள் தேட்டரில் ஓடி கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 160 நாள் ஓடி இருக்கு, 160 நாள் ஓடி இருக்குன்னு சொல்லி வெள்ளி விழாவே ஓடி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் 100 நாள் இந்த திரைப்படம் சராசரியாக ஓடி நல்ல ஒரு வெற்றி சக்கப்போடு போட்டுருச்சு தேட்டரில் பார்த்தீங்கன்னா. வசூல் ரீதியாக அந்த தங்கைக்கு ஒரு கீதம் என்கிற அளவுக்கு ஒரு சென்டிமெண்டான ஒரு படமாக எடுக்கப்பட்ட திரைப்படங்களை பொதுவாக டிஆர் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே இசையும் சரி அவரே அமைச்சிருப்பார், படத்தோட கதையும் அவரே உருவாக்கிக்குவார். அந்த அளவுக்கு ஒரு சென்டிமெண்டான ஒரு திரைப்படம். நளினி அவங்களோட தங்கச்சியாக இருப்பாங்க. அவங்க தங்கச்சிக்காண்டி எந்த எல்கைக்கு வேணாலும் போவார். சிறு வயதிலிருந்தே வளர்த்து சிவகுமார் அவர்களுக்கு திருமணம் பண்ணி கொடுப்பாங்க. பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். படத்தோட அவரும் வேற அளவுக்கு கொண்டாடப்பட்டது. இதில் இருக்க எல்லா பாடலுமே சூப்பர் ஹிட்டுங்க. படத்தை அந்த அளவுக்கு குறை சொல்ல முடியாது. அந்த தீபாவளி சமயத்தில் இந்த திரைப்படமும் அந்த ரஜினி கமல் இவங்களோட திரைப்படங்களை தாண்டி இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் நல்லா ரன் ஆகி சக்க போட்டு போட்டு வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. தங்கைக்கு ஒரு தீரம், பட்டி தொட்டியெல்லாம் மக்கள் மனதிலும் நீங்காத இடம் பிடித்தது. இன்றும் இந்த திரைப்படத்தோட பாடலும் சரி படமும் வேற லெவலில் ரசிகர்கள் கொண்டாடுற காரணமே டிஆர் அவர்களோட படைப்புகள் அப்படி அருமையாக இருக்கும். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் தான். அதனைத் தொடர்ந்து அடுத்த திரைப்படமாக தூங்காதே தம்பி தூங்காதே. இந்த திரைப்படம் எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ராதா, சுலக்ஷனா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்துல உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ஒருத்தர் வந்து மதுவுக்கு அடிமையாகி இருப்பார். ஒருத்தரை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு கதாபாத்திரம் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேரோட காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா படத்தில் வேற லெவலில் கொண்டாந்து நிற்பாந்திருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தேட்டரில் அந்த சமயத்தில் சரவடியாக போட்டி போட்டு கொண்டாடப்பட்ட ஒரு திரைப்படங்களில் இந்த தூங்காத தம்பி தூங்காதே தம்பி தூங்காதே தூங்கி போட்டு பின்னாடி ஏங்காதே என்ற பாடல் பார்த்தீங்கன்னா இன்றும் ரசிகர்களுக்கு நினைப்புல இருக்க வரைக்கும் இந்த பாடலை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். பட்டி தொட்டியெல்லாம் அந்த பஸ்ஸில் போவெல்லாம் அந்த பாட்டெல்லாம் கேட்பாங்க நிறைய பேர். பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் என்னடா மினி பஸ்ஸில் இந்த பாட்டெலாம் போட்டுட்டு இருக்கும்போது என்னென்ன திரைப்படம் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. பொதுவாக யூடியூப்பில் ஃபுல்லாகவே இந்த திரைப்படம் இருக்காது, பாட் பாட்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த திரைப்படம் தேட்டரில் 275 நாள் தேட்டரில் ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொண்டாடப்பட்ட ஒரு சில்வர் ஜூப்ளின் திரைப்படம் தான். ஒரு கோல்டன் ஜூப்ளின் அளவுக்கு சிறந்த ஒரு திரைப்படங்க தூங்காதே தம்பி தூங்காதே. ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் வந்த சமயத்தில் தீபாவளியில் 1983 இந்த திரைப்படம் சக்க போடு போட்டு போட்டிங்கன்னா வசூல் ரீதியாக மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி, ரசிகர் மத்தியில் ஒரு இடம் பிடித்த ஒரு திரைப்படம். உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட்டு. பாடலும் எல்லா பாடலுமே வேற லெவலில் கொண்டு நிறுத்தியிருப்பார் இளையராஜா அவர்கள். இளையராஜா பாடல் என்றாலே சூப்பர் ஹிட்டு தான். எஸ்பி முத்துராமன் காம்போல பொதுவாக இந்த திரைப்படங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. சூப்பரான ஒரு சிறந்த திரைப்படம், பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய தூங்காதே தம்பி தூங்காதே. பொதுவாக இந்த திரைப்படத்தை முதலிடம் கொடுக்கலாமா அந்த திரைப்படம் கொடுக்கலாமா என்று பார்க்கும்போது இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்குமே தூங்காதே தம்பி தூங்காதேவும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் தான். அதனைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தங்கமகன் என்ற திரைப்படம் ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பூர்ணிமா, ஜெயசங்கர் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தங்கமகன் திரைப்படம் ஒரு விறுவிறுப்பான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்து சூப்பரான ஒரு ஹிட்டுங்க. படத்தோட கதையை பொறுத்த வரைக்குமே ஒரு விறுவிறுப்பான ஒரு கதை தான் இந்த திரைப்படம் தங்கமகன் திரைப்படம். கிட்டத்தட்ட உலகநாயகன் அவரோட தூங்காதே தம்பி தூங்காதே தம்பி திரைப்படமும் ஓடுகிறது, இதுவும் ஓடுகிறது. தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லு, அந்த அளவுக்கு ரசிகர்கள் கொண்டாடுதாங்க. அந்த திரைப்படமா இந்த திரைப்படமா என்று பார்க்கும்போது இந்த திரைப்படமும் தேட்டரில் 250 நாள் ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி, பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது தங்கமகன் திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் பாடலும் சரி படமும் வேற லெவலில் கொண்டு போய் நிறுத்தி ஒரு ஹிட்டை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் தங்கமகன். இன்றும் மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம் தாங்க இந்த திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு இருக்கும் தங்கமகன் திரைப்படம் 1983 சரமாரியாக போட்டி போட்டு நிறைய திரைப்படங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த தங்கமகன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு படி உயரத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்து வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம் தான் சொல்ல முடியும். இது தூங்காத தம்பி தூங்காதையா இல்லை தங்கமகன் முதலிடம் கொடுக்குமான்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு படமும் ஒரே இடம் முதலிடம் தாங்க. ரெண்டு படமே முதலிடம் தான். நிறைய பேர் திட்டுவாங்க உலகநாயகன் அப்படிம்பாங்க, நிறைய பேர் ரஜினிம்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தங்கமகன் வந்து ஒரு படி மேலங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்தது, வசூல் ரீதியாக முதலிடத்தை கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 1983 தீபாவளியில் மாபெரும் வெற்றி கன்ற தீபாவளி சரவெடி திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். குறிப்பாக உங்கள் கவுண்டிங் படி இது சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் பார்த்தோம்.